இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பிரபல தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிட்டு வர வீரா சீரியல் முடிவுக்கு வர இருக்கு அப்படின்ற தகவல் தற்பொழுது ரசிகர்கள் கிட்ட பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சீரியல்ல தற்பொழுது வில்லி விஜயோட நாடகங்கள் கதையோட மையமா மாறியிருக்கு. உண்மையிலேயே கர்ப்பமா இல்லாத விஜி தான் கர்ப்பமா இருக்கிறதா சொல்லி ராமச்சந்திரன் குடும்பத்துல குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க. இந்த உண்மையை வீரா, மாறன் உள்ளிட்டோர் நிரூபிக்க முயற்சி செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில விஜய வீட்டில இருந்து வெளியேற்ற பிளான் மற்றும் கண்மணி கர்ப்பமா இருக்கிறதா வர புதிய ட்விஸ்ட் ஆகியவை தொடரோட முடிவுக்கான அறிகுறிகள் அப்படின்னு பேசப்படுது. இதுக்கு நடுவுல நடிகை ஆலியா மானசா ஜீ தமிழ்ல புது சீரியல்ல கமிட் ஆகியிருக்காங்க. இதனால வீரா சீரியல் முடிஞ்ச அப்புறம் அதே நேரத்துல புதிய தொடர் ஒளிபரப்பாகிற வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா வீரா தொடருக்கு நல்ல வரவேற்பு இருக்கிற நிலையில அதை ஏன் முடிக்கணும் அப்படின்ற கேள்வியும் ரசிகர்கள் மத்தியில எழுந்துட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.